ஓம் அவ்வும் கணபதியே நம. ஓம் சிவாய நம கணபதியே நம. ஓம் நம சிவாய கணபதியே நம. ஓம் சர்வ கணபதியே நம. ஓம் ரக்த கணபதியே நம. ஓம் சக்தி கணபதியே நம. ஓம் வசிய கணபதியே நம. ஓம் மாய கணபதியே நம. ஓம் வேதாள கணபதியே நம. ஓம் ரீயும் கணபதியே நம. ஓம் ஸ்ரீயும் கணபதியே நம. ஓம் கஸ் கணபதியே நம.
நோ டாக்டர் அண்ணா.
ஓம் உம் ஆம் கணபதியே நம. சர்வ ஜனதன தானிய வசிய வசிய பாபா கணபதியே வசமாக வா. ஓம் கம் கணபதியே நம. ஓம் ரிங் கணபதியே நம. ஓம் வங் கணபதியே நம. ஓம் லங் கணபதியே நம. ஓம் சிம் கணபதியே நம. ஓம் ஐயும் கணபதியே நம. ஓம் கிளீயும் கணபதியே நம. ஓம் சப்பும் கணபதியே நம. ஓம் அவ்வும் கணபதியே நம. ஓம் சிவாய நம கணபதியே நம. ஓம் நம சிவாய கணபதியே நம. ஓம் சர்வ கணபதியே நம. ஓம் ரக்த கணபதியே நம. ஓம் சக்தி கணபதியே நம. ஓம் வசிய கணபதியே நம. ஓம் மாய கணபதியே நம. ஓம் வேதாள கணபதியே நம. ஓம் ரீயும் கணபதியே நம. ஓம் ஸ்ரீயும் கணபதியே நம. ஓம் கஸ் கணபதியே நம. ஓம் உம் ஆம் கணபதியே நம. சர்வ ஜனதன தானிய வசிய வசிய பாபா கணபதியே வசமாக வா. ஓம் கம் கணபதியே நம. ஓம் ரீங் கணபதியே நம. ஓம் வங் கணபதியே நம. ஓம் லங் கணபதியே நம. ஓம் சிம் கணபதியே நம. ஓம் க்ளீம் கணபதியே நம. ஓம் ஐயும் கணபதியே நம. ஓம் சப்பும் கணபதியே நம. ஓம் அவ்வும் கணபதியே நம. சிவாய நம கணபதியே நம. நம சிவாய கணபதியே நம. சர்வ கணபதியே நம. ஓம் ரக்த கணபதியே நம. ஓம் சக்தி கணபதியே நம. ஓம் வசிய கணபதியே நம. ஓம் மாய கணபதியே நம. ஓம் வேதாள கணபதியே நம. ஓம் ரீயும் கணபதியே நம. ஓம் ஸ்ரீயும் கணபதியே நம. ஓம் கஸ் கணபதியே நம. ஓம் உம் ஆம் கணபதியே நம. சர்வ ஜனதன தானிய வசிய வசிய பாபா கணபதியே ஓம் கம் கணபதியே நம. ஓம் ரீங் கணபதியே நம. ஓம் பம் கணபதியே நம. ஓம் லங் கணபதியே நம. ஓம் சிங் கணபதியே நம. ஓம் ஐயம் கணபதியே நம. ஓம் ஈயம் கணபதியே நம. ஓம் சப்பும் கணபதியே நம. ஓம் அப்பும் கணபதியே நம. சிவாய நம கணபதியே நம. ஓம் நமச்சிவாய கணபதியே நம. சர்வ கணபதியே நம. ஓம் மாய கணபதியே நம. ஓம் வேதாள கணபதியே நம. ஓம் ஸ்ரீயும் கணபதியே நம. ஓம் ஸ்ரீயும் கணபதியே நம. ஓம் தத் கணபதியே நம. ஓம் உம் மாம் கணபதியே நம. சர்வஜனதன தானிய வசிய வசிய பாபா கணபதியே என்வசமாக வா. ஓம் கம் கணபதியே நம. ஓம் ரீங் கணபதியே நம. ஓம் பங் கணபதியே நம. ஓம் லங் கணபதியே நம. ஓம் சிங் கணபதியே நம. ஓம் ஐயும் கணபதியே நம. ஐயும் கணபதியே நம. ஸ்ரீயும் கணபதியே நம. ஓம் கத் கணபதியே நம. ஓம் கும்பாம் கணபதியே நம. சர்வஜனதன தானிய வசிய வசிய பாபா கணபதியே என்வசமாக வா. ஓம் கம் கணபதியே நம. ஓம் ரிங் கணபதியே நம. ஓம் பங் கணபதியே நம. ஓம் லங் கணபதியே நம. ஓம் சிங் கணபதியே நம. ஓம் ஐயம் கணபதியே ஸ்ரீயம் கணபதியே நம. ஓம் சப்பம் கணபதியே நம. ஓம் அப்பம் கணபதியே நம. சிவாய நம கணபதியே நம. ஓம் நமச்சிவாய கணபதியே நம. சர்வ கணபதியே நம. ஓம் ரக்த கணபதியே நம. ஓம் சக்தி கணபதியே நம. ஓம் வசிய கணபதியே நம. ஓம் மாய கணபதியே நம. ஓம் வேதாள கணபதியே நம. ஓம் ஸ்ரீயம் கணபதியே நம. ஓம் ஸ்ரீயம் கணபதியே நம. ஓம் தத் கணபதியே நம. ஓம் உம்மாம் கணபதியே நம. சர்வஜனதன தானிய வசிய வசிய பாபா கணபதியே வசமாக வா. ஓம் கம் கணபதியே நம. ஓம் ரிங் கணபதியே நம. ஓம் மங் கணபதியே நம. ஓம் லங் கணபதியே நம. ஓம் சிம் கணபதியே நம. ஓம் ஐயம் கணபதியே நம. ஓம் கிளீயம் கணபதியே நம. ஓம் சப்பும் கணபதியே நம. ஓம் அப்பம் கணபதியே நம. சிவாய நம கணபதியே நம. நமச்சிவாய கணபதியே நம. சர்வ கணபதியே நம. ஓம் ரக்த கணபதியே நம.
ஓம் சக்தி கணபதியே நம. ஓம் வசிய கணபதியே நம. ஓம் மாய கணபதியே நம. ஓம் வேதாள கணபதியே நம. ஓம் ரீயும் கணபதியே நம. ஸ்ரீயும் கணபதியே நம. ஓம் கஸ் கணபதியே நம. ஓம் ஓம் ஆம் கணபதியே நம. சர்வஜனதன ஓம் ஐயம் கணபதியே நம. ஓம் க்ளீயும் கணபதியே நம. சவ்வம் கணபதியே நம. ஓம் அவ்வம் கணபதியே நம. சிவாய நம கணபதியே நம. நமச்சிவாய கணபதி.